நான் எதிர்பார்த்த மாதிரியே இந்த சேவலுக்கு வந்து வால் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 அடியை தாண்டிடுச்சுங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், 2 அடி தாண்டிடுச்சு. 3 அடி வரும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேங்க. பார்ப்போம், எதிர்பார்ப்போம். ஏன்னா எந்த அளவுக்கு வருதுங்கிறது இன்னும் 1 மந்த்து 2 மந்த்துக்குள்ளே நமக்கு ரிசல்ட்டு தெரிஞ்சிடும். சேல் பண்ணலான்னு நான் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது நண்பர்களே சேல் பண்ணுறது தான், ஆனால் இப்போ இல்லை. அந்த 2 மாதம் முடிஞ்சனே வால் ஓரளவுக்கு 3 அடி வந்தனே வந்து சேல் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா நம்மள்ட்ட வந்து 7 சேவல் இருந்தது, இப்போ ஒரு சேவல் சேல் பண்ணிட்டோம். ஸோ அதனால் 6 தான் இருக்குது இப்போதைக்கு. ஒரு 1 மந்த்து 2 மந்த் ஆனதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக கொடுப்போங்க. இதில் வந்து நம்ம சிக்ஸ்லாம் இறக்கியிருக்கோம், நீங்களே பார்த்துருப்பீங்க. பொன்ற சிக்ஸ் நிறைய சேல் பண்ணியிருப்பேன். இந்த சேவலோட சிக்ஸ் தான் மயில்லையும் வரும், பொன்றம் வெள்ளை இந்த மாதிரி கலரில் இந்த சேவல் இறங்கும். இது ஏஜ் வந்து ரொம்ப கம்மி தான், 1.5 வயசு தான் இருக்கும். இன்னும் 2 வயசு கூட ரீச் ஆகலைங்க. ஆமாம், நல்ல தெளிவான பொருள், நம்ம கட்டுத்தரிலே இருக்கிற பொருள் தான் இது. கிட்டத்தட்ட 6 மாதமாக இந்த சேவலோட வீடியோ போட்டிருப்பேன். ஏன்னா இதில் தான் ப்ரீடிங் சிக்ஸ் எடுத்து நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா போன முறை பார்த்தேன் 3 அடி வால் வந்துருந்துச்சு. என்கிட்ட இருக்கும்போது கோழிக்கு போட்டுட்டு இருக்கும்போது அதெல்லாம் கோழிக்கு போட்டதுனால வால்லாம் நிறைய தோண்டு போய் மழை பெஞ்சதில் வால் விழுந்துருச்சு. ஸோ அப்புறம் இந்த முறை கொஞ்சம் எடுத்து கட்டுத்தரை போட்டு கொஞ்சம் நேர்த்தியாக பண்ணிக்கிட்டு இருக்குங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா வால் வந்துட்டுருக்கு, எல்லாம் குருத்து டியூப் டியூப்பாக இருக்குது. இன்னும் ஒரு 1.5 மாதம் விட்டு பார்ப்போம். ஏன்னா இப்போ சேல் பண்ணலான்னு கூட போட்டிருந்தேன். அப்புறம் சரி இப்போதைக்கு இருக்கட்டும், ஒரு 1.5 மாதம் இருக்கட்டும்னு சொல்லி விட்டுருக்கேங்க. நன்றி, வணக்கம்.